Siragadikka ஆசையில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். ரோகிணியோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் அட்மிட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அதை பார்க்குறதுக்காக ரோகிணி போயிருந்திருப்பாங்க. ஏம்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறேன், என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக தான் பண்ணுறியா? ஏற்கனவே என் வாழ்க்கையை கெடுத்தல்ல, அது போதும், அதான் இன்னும் இப்போ இதை வேற பண்ணி நீ என்னை மாட்ட வைக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நான் என்ன தான் பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. நீ இப்போ முத்து வர்றப்போ கிருஷ்ணன் இங்கேயே விட சொல்லிட்டு போ, அப்படி விட்டுற சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கிருஷ்ணன் எங்கே விடுவ, நீ சொல்கிற மாதிரியே நான் இப்போ நடந்துக்கிறேன், சரி கிருஷ்ணன் நீ எங்கே விடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு நான் அந்த வழியை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எல்லோரும் தூங்கின நேரமாக பார்த்துட்டு கிருஷி வந்து ஒரு ரோகிணி ரூமுக்கு வராங்க. ரோகிணிக்கும் தூக்கம் வர மாட்டேங்குது. கிருஷி அங்கே படுக்க வச்சுட்டு கிருஷியோட ஞாபகமாக இருக்குது. கிருஷி வந்ததும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. கிருஷ் நீ இங்கே யார் என்ன கேட்டாலையும் அம்மா தான், நான் தான் உன் அம்மான்னு சொல்லிடக்கூடாது, அம்மா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, உன் கூடயே நான் இனிமேல் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே மீனா எந்திரிச்சு கிருஷை காணுன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அப்புறம் ரோகிணி ரூம் ஓப்பனில் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வராங்க. கிருஷும் வெளியே வந்துடுறாங்க. கிருஷ் இந்த மாதிரி தெரியாத விவரம் இல்லாத வீட்டில் வந்துட்டு அங்கேயும் எங்கேயும் போகாத, நீ என்கிட்ட என்ன வேணுமோ என்கிட்ட மட்டும் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தண்ணி குடிக்க வச்சுட்டு படுக்க வச்சிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சதும் அவங்க பாட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் சொல்லிகிட்டு இருப்பாங்க கிருஷ்கிட்ட. கிருஷி சொல்லுவாங்க, ஸ்கூலு லீவ் போடுறதா, அப்போது லீவ் போட்டால் லீவ் லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லீவ் லெட்டர் கொடுக்கறதுக்காக தமிழ் எழுதணும்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. அதுக்கு தாம் இல்லை இங்கிலீஷில் தான் எழுதியே ஆகணும்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்துட்டு அவன் படிச்சிருந்தா தானே தெரியும் அவனுக்கு லீவ் லெட்டர்லாம் எழுத, இங்கிலீஷே வராது, மொதல் தமிழே படிக்க வராது, இவன் இதில் வேறு இங்கிலீஷில் லெட்டர் வேறு எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாங்க. ஸ்ருதி சொல்லுவாங்க, இங்கிலீஷ் இங்கிலீஷ் வந்து ஒரு லாங்குவேஜ் மட்டும்தான், அது ஒன்றும் அறிவு ஒன்றும் இல்லை, இல்லைன்னா யார் வேணாலையும் கற்றுக்கலான்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பேசுவாங்க. அது வந்து விஜிக்கு புரியாது. அது வந்து நீ என்ன இப்போ பெரிய ப்ரொஃபஸர் மாதிரி பேசுகிற, இது கூட தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் கிண்டல் பண்ணுவாங்க. அடுத்து வந்து மீனாவும் சொல்லுவாங்க, ஆமாம் அத்தை, எதுக்காக இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அவங்களால என்ன முடியல, சவாரி கூட இங்கே ஒரு வெளிநாட்டுக்காரவங்க வந்தாங்க, அந்த சவாரிக்கு வந்தவங்க கிட்ட கூட இங்கிலீஷில் பேசி பேசினாங்க, சமாளித்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் சொல்கிறாங்க, அவங்க ஃபீல்டில் கூட நல்லா தான் இருக்காங்க, இது ஒன்றும் இங்கிலீஷ் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் விஜய்க்கு எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலையும் விஜய் புரியாமல், அவன் படிச்சிருந்தா தானே, மீனாவே ஒரு தற்குறி, இவனும் ஒரு தற்குறி, எங்கேருந்து இதில் லெட்டர் எழுத போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை திட்டுறாங்க, உன் திருவாயை வச்சுட்டு மூடு, ஏ சும்மா பேசின்னு இருக்காத, அமைதியாக இருன்னு சொல்கிறல்ல, சும்மா அமைதியாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. விஜயும் அமைதியாகிடுறாங்க. லீவ் லெட்டர் எழுதணுன்னா உன் அம்மா பேர் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த கிருஷ்ண சொல்லுவான் கல்யாணின்னு சொல்லிட்டு, அப்பா பேர் சேகர்னு சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து எந்த ஊரில் இருக்காங்க, துபாயில் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்க. கிருஷ் சொல்லுவான், வீடியோ கால் தான் பண்ணுவாங்க, வீடியோ கால்லெல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருக்கும், ஊர் பேரெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க கிருஷ். அடுத்து வந்து எல்லாரும் நோண்டி நோண்டி கேட்பாங்க. உடனே ரோகிணி அங்கே இருந்துட்டு சொல்லுவாங்க, சின்ன பையனுக்கு என்ன தெரியும், எல்லாரும் ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ருதி வந்து நானே லீவ் லெட்டர் எழுதி தரேன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் அட்ரஸ் எல்லாம் கேட்குறப்போ அவனுக்கு தெரியாமல் இருந்திருக்கும் கிருஷிக்கு. அடுத்து வந்து இவங்க ஸ்ருதியே அப்புறம் ரோகிணியே நாங்கள் வந்து நானே எழுதி கொடுத்துட்றேன்னு சொல்லி எழுதுவாங்க. அந்த லீவ் லெட்டர் எழுதுகிறப்போ ரோகிணி அப்பா பேரில் அம்மா பேரில் ரோகிணின்னு பேர் போட்டுருவாங்க. சைனு ரோகிணின்ற சைனையும் எழுதி போட்டுருவாங்க. அதை பார்த்துட்டு மனோஜ் ஏன் இப்படி பண்ணுற, உன் பேரை ஏன் இப்போ எழுதுன இதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ஏதோ பழக்கம் இதில் அப்படியே எழுதிட்டேன் தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சமாளிச்சிடுறாங்க. அடுத்து வந்து விஜய் கிளாஸ்க்கு போகிறாங்க, பரதநாட்டிய கிளாஸ்க்கு. அங்கே பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பர அங்கே பசங்க எல்லாரும் பரதநாட்டியம் ஆடிட்டு இருப்பாங்க. அங்கே ரதின்ற பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. எல்லாரும் ரதி என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஆனாலையும் எல்லாமே தண்ணி முகத்துக்கு தெளிச்சாலுமே எழாது அந்த பொண்ணு. உடனே அவங்க விஜயோட ஃப்ரெண்டு வந்து அங்கே பக்கம் ஒரு டாக்டர் இருக்காங்க, நான் இப்போ கூப்பிடுறேன்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அவங்க ஃபோன் போட்டு டாக்டரை வர சொன்னதும் டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு டேரெக்டாக சொல்லாமல் நீங்கள் வந்து யார் இது, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பொண்ணான்னு கேட்பாங்க. இல்லை எனக்கு மூணு பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, இப்போது இவங்க யாருன்றப்போ இல்லை என் கிளாஸ்க்கு வந்த பொண்ணு, ஆனால் பொண்ணு மாதிரி தான் எனக்கும் அப்படின்வாங்க. ஓ பொண்ணு மாதிரியா, அப்போ நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது. ஆனால் அங்கே விஜய் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளாஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி கிளம்புன்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் கிளம்புனதும் அங்கே ரதியும் அந்த பையனும் சேர்ந்து இருந்ததுனால தான் இப்படி ஆயிருக்கும். அதனால திட்டுவாங்க ரதி வந்து அந்த பையன்கிட்ட, உன்னால தான் எல்லாம் ஆச்சு, நான் அப்போவே வேண்டாம் வேண்டாம் சொன்னேன், இது என் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. மயக்கப்பட்ட விஜயும் எந்திரிச்சிருவாங்க. தண்ணி குடிக்க வைக்குவாங்க அவங்க ஃப்ரெண்டு. அப்புறம் என்னடி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.